Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் பெய்யும் தொடர் மழை காரணமாக ஒரே நாளில் தக்காளியின் விலை 2 மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் கிலோ 100 ரூபாய்க்கு விற்பனை செய்ய வாய்ப்புள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக சேலம் வியாபாரிகளுடன் நமது செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் கடந்த சில நாட்களாக அதிகரித்து வருகிறது. ஆங்காங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விவசாயிகள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் ஆந்திராவின் எல்லையோர மாவட்டங்களில் பெய்யும் தொடர் மழையின் காரணமாக தக்காளியின் மார்க்கெட்டுக்கு விற்பனைக்கு வருவது கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இதன் காரணமாக தக்காளி பழத்தின் விலை ஒரே நாளில் கிலோவுக்கு 20 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. இது பொதுமக்கள் மத்தியில் ஒரு வகையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக சேலம் பால் மார்க்கெட் வியாபாரிகள் சங்க தலைவர் தங்கவேல் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார், இந்த தக்காளி பழத்தினோட ரேட்டு முந்தா நாள் வித்ததுக்கும் நேற்று வித்ததுக்கும் இன்னைக்கு வித்ததுக்கும் 3 நாட்கள்ல தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது, இதுக்கு என்ன காரணம்?
மழை காரணம் தான் சார். அதனால தான் வண்டியெல்லாம் தீபாவளி டைமு, அதனால் வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. ஒரு கிரேடு வந்து எங்களுக்கு அங்கே ஒரு 300 ரூவா ஆகுதுன்னா இன்றைக்கி 800 ரூவா ஆயிடுச்சு. 800 ரூவாங்கெல்லாம் இன்றைக்கி 1000 ரூபா எங்களுக்கு அசல் ஆகுது. அப்போனா இன்றைக்கி விலை ஜாஸ்தி.
சில்லறை விலையில எவ்வளவுக்கு வித்துச்சு, இன்னைக்கு எவ்வளவு கூடி இருக்கு?
சில்லறை விலை 20 30 விற்று இருந்தது, இன்றைக்கி 40 ரூபா வரைக்கும் விற்கிது.
சில இடத்துல 60 ரூபாய் கூட விற்கிறாங்களா, இதுக்கு என்ன காரணம்?
அது கால் கிலோ விற்கிறவங்களா விற்கிறாங்க.
அதாவது கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி சேலம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் 18 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை உழவர் சந்தையிலும், வெளி மார்க்கெட்டில் 25 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை விற்ற தக்காளி இன்று செட்டு வேகத்தில் 2 மடங்காக அதிகரித்துள்ளது. இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக தக்காளி வியாபாரி கோபி இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார், சேலம் மார்க்கெட்டுக்கு மட்டும் இல்லாம தமிழகம் உள்ள மார்க்கெட்டுக்கு எங்கிருந்து தக்காளி வருது? இந்த தக்காளியின் விலை திடீரென உயர்வுக்கு என்ன காரணம்?
சார், மழை தான் சார் காரணம். ஆந்திரா, கர்நாடகா, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை எல்லா தக்காளியும் வந்துட்டு இருந்தது சார். இப்போ மழைனால எந்த தக்காளியுமே வரதில்லை. அதனால் வரத்து வந்து கம்மியாக இருக்குது. அதனால் தக்காளி விலை ரேட் அதிகம். நேற்று வந்து ஒரு கிரேடு விலை நேற்று 400 ரூபாய்க்கு விற்றுது. இன்றைக்கி வந்து ஒரு கிரேடு விலை 800 ரூபாய் கிலோ கணக்கு. ஒரு கிலோ வந்து நேற்று வந்து 40 ரூபாய்க்கு வித்த தக்காளி இன்றைக்கி வந்து 50, 60, 70. ஃபஸ்ட் குவாலிட்டி முதல் ரகம் 70, ரெண்டாவது ரகம் 60, மூணாவது ரகம் 30. இன்னும் நாளைக்கு வந்து ஒரு கிரேடு தக்காளி 1000 ரூபாய்க்கு தாண்டுன்னு ஒரு நம்பிக்கை.
அதாவது வழக்கமா மார்க்கெட்டுக்கு சில்லறை விற்பனைக்கு தக்காளி போனாலும் மொத்த விலையில மொத்த மார்க்கெட் மொத்த வியாபாரிகள் நீங்க ஸ்டாக் வைக்கிறது வழக்கம். ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது ஸ்டாக்கே இல்ல, சுத்தமா நம்ம கண்கூடா பார்க்கும்போதே ஸ்டாக்கே இல்ல. அப்படி இருக்கும்போது நாளைக்கு ரேட் எப்படி இருக்கும்? இந்த வாரத்துல தக்காளி பழத்தினுடைய ரேட்டு எவ்வளவு தூரம் உயர வாய்ப்பு இருக்கு?
நாளைக்கு இன்னைக்கு ரேட்டு வந்து கிலோ 40, 50 போச்சு. நாளைக்கு வந்து ஒரு கிலோ தக்காளி விலை 80 ரூபாய் கண்டிப்பாக ரேட்டு ஏறும். தக்காளி இல்லை, அங்கே ராயக்கோட்டை, கிருஷ்ணகிரியில் எல்லா ஊர்லேயும் மழை வந்து பயங்கர மழை பெஞ்சிருக்கு. காட்டில் விவசாயம் பண்ணுறவங்க காட்டுக்குள்ளே வந்து யாரும் உள்ளே பூத முடியல, வெறும் சேறு சகதியமாக இருக்குது. அதனால் வர தக்காளி வந்து ரொம்ப டேமேஜாக வருது. நாளைக்கு தக்காளி விலை கிலோ 80 ரூபாய்க்கு வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
100 ரூபாய் கூட தொட வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது சார்.
100 ரூபாய் கூட தொட வாய்ப்பு.
100 ரூபாய்க்கு மேலே வரும்போது குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த விலையை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
வெயில் அடிக்கணும், மழை நின்னாதான் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதாவது வந்து தக்காளி பழத்தை பொறுத்தளவில் தமிழக மார்க்கெட்டுகள், குறிப்பாக தமிழகத்தில் செயல்படும் 175 உழவர் சந்தைகள், அது மட்டுமின்றி பெரிய அளவிலான மார்க்கெட்டுகள், அதாவது சேலம் மாவட்டத்தினுடைய தலைவாசல், திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒட்டன்சத்திரம், அதுக்கு சென்னையினுடைய கோயம்பேடு, மதுரையினுடைய மாட்டுத்தாவணி, நாகர்கோவிலினுடைய வடசேரி மார்க்கெட் என பெரிய மார்க்கெட்டுகள் அனைத்துக்குமே இன்றைய தக்காளி விலை வரவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கடந்த வாரம் நாள் ஒன்றுக்கு 175 லாரிகளில் விற்பனைக்கு வந்து கொண்ட தக்காளி பழத்தின் வரத்து இன்று வந்து 50 லாரிகளாக வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று உழவர் சந்தைகளில் கிலோ 18 ரூபாய் முதல் 20 ரூபாய் விற்றது. இன்று 35 ரூபாய் முதல் 38 ரூபாய் வரையும், வெளி மார்க்கெட்டில் இன்று கிலோ 50 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் நாளை வந்து கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை செய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமருடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.